இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பழவூருக்கும் தெற்கு கருங்குளத்துக்கும் இடையில உள்ள மேற்கே உள்ள காட்டுப்பகுதி. இந்த மலையை பார்த்தாலே தெரியும் இந்த பாறை அமைப்பு எந்த திசையில் இருக்குன்னு சொல்லி. இது கிழக்க பாறை அமைப்பு கரெக்டாக கிழக்கு மேற்க, அதாவது மேற்கு ஒரு 10 டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் இந்த இடத்துல இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேற்க தள்ளி போனால் அது ஏறக்குறைய வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் மாறிடும். இந்த இடத்துல கரெக்டாக கிழக்கு மேற்குங்கிற திசையில் இந்த பாறை அமைப்பு இருக்குது. நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணணும். இந்த ஏரியா ஃபுல்லாக குவாரி தான் நடந்துகிட்டு இருக்குது. குவாரி ஆக்டிவிட்டீஸ் இந்த மலைக்கு அந்த பக்கம் ஃபுல்லாக குவாரி தான். இது கன்னியாகுமரிக்கு மிக அருகில். கன்னியாகுமரி இன்னும் இங்கேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் தான் இருக்குது. அந்த கோழி பண்ணைக்கு அடுத்து உள்ள இடத்துல ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். இந்த இடத்தினுடைய மைனஸ் பாயிண்ட் என்னென்னா மேற்க கிழக்கு தான் லென்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி ஏரியாவில் வந்து வடக்கு தெற்க வந்து நிலம் லேண்ட் அமைப்பு இட அமைப்பு நீளமாக இருந்தால், வடக்கு தெற்கு நீளமாக இருந்தால் வெவ்வேறு விதமான பாறை அமைப்பு இருக்கும். இங்கே ஏறக்குறைய ஒரே பாறை அமைப்பு தான் இருக்க வாய்ப்பு. ஸ்கேன் பண்ண போகிறோம். அது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு இடத்துல போர்வெல் போட்டால் தண்ணி வரணும். அந்த தண்ணி வரணும்னா சரியான நிலத்தடி நீர் வளம் உள்ள இடத்த நம்ம தேர்வு செய்யணும். அந்த சரியான நிலத்தடி நீர் வளத்தை தேர்வு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஜியாலஜிக்கல் அமைப்பை முதல்ல ஆராய்ச்சி பண்ணணும். அதற்கு பிறகு சரியான டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம ஆய்வு பண்ணி செய்தால் மிக சரியான பாயிண்ட்டு நமக்கு கிடைச்சிரும். எந்த வேலையும் செய்வன திருந்தச் செய்தால் விஞ்ஞான முறைப்படி எதையும் நம்ம அணுகுனா வெற்றியினுடைய சதவீதம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ அந்த இடத்த ஆய்வு பண்ணி செய்ய போகிறேன். ஒரு 2-3 ஸ்கேன்லேயே அதனுடைய ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் ஆகிட்டு.
இல்லை, நான் ஸ்டார்ட் பண்ணலாமா?
நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் வீடியோ எடுக்கணும் எடுங்க. நான் தான் வீடியோ எடுக்க போகிறேன்.
அப்படியா?
நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் எடுக்கேன்.
ஆ சரி.
இப்போ இது வந்து எந்த பஞ்சாயத்தில் வருது? கருங்குளம் பஞ்சாயத்தா?
பழவூர் பழவூர்.
பழவூர் பஞ்சாயத்து தான்.
பழவூருக்கும் தெற்கு கருங்குளத்துக்கு இடையில நாலு வழிச்சாலைக்கு மேற்க ஏறக்குறைய ஒரு 5-6 கிலோமீட்டர் மேற்க மலை அடிவாரம். இது என்ன மருத்துவமலைன்னு சொன்னீங்களோ?
மருத்துவமனை.
மருத்துவமலை. அந்த மருத்துவமனை அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு இருக்குது பாறை அமைப்பு. நம்ம நிற்கிற இடத்துல கிழக்கு மேற்கு தான் இருக்குது பாறை அமைப்பு. ஸோ அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி இது முதல் ஸ்கேன் நடக்கு. இப்போ உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்துடும். தண்ணி எத்தனை அடி ஆழத்தில் இருக்குது, இல்லை எந்த அளவில் இருக்குங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த மலைக்கு அந்த பக்கம் ஃபுல்லாக கோரி தான். நாங்கள் வந்ததே கோரி ரோடு தான். இது வாட்டர் போர்டுக்காக கணக்கில்லாத போர். இது வந்து ராதாபுரம் கால்வாய் ஒன்று குறுக்க வரும். அந்த ராதாபுரம் கால்வாயை ஒட்டி மற்ற மணல் உடைன்னு ஒன்று உண்டு இந்த மலைக்கு அந்த பக்கம். இதில் வந்து கணக்கில்லாத போர். கருங்குளம் பஞ்சாயத்துக்கு, லெவிஞ்சிபுரம் பஞ்சாயத்துக்கு, பழவூர் பஞ்சாயத்துக்குன்னு சொல்லி சிதம்பராபுரம் யாக்கோபுரம் பஞ்சாயத்துக்கு இப்படின்னு இத்தனை ஒரு 3-4 பஞ்சாயத்துக்காக கணக்கில்லாத போர்வெல் போட்டிருக்கேன் வாட்டர் போர்டு சார்பாக. இங்கே ஆழத்தில் போய் தண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ ரீசெண்டாக நம்ம ஆவரைக்குளம் இந்த மலையடி வாரத்தில் ஒட்டி தான் ஒரு 40 ஏக்கருக்கு பார்த்து கொடுத்து 2 பாயிண்ட் கொடுத்தோம். 2ல் 1 கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரான தண்ணி, இன்னொரு போர் நல்ல ரெண்டாவது போட்ட போர் நல்ல ஈல்டு. அந்த முதன்மை சாய்ஸ்ன்னு சொன்னதில் நல்ல தண்ணி, அதுவும் ஆழத்தில் போய் தான் கிடச்சிருக்கு, 700 அடிக்கு கீழே. இது ஒரு 94 சென்ட் இடம் தான். முதல் ஸ்கேன் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்ததில் அது ஏறக்குறைய பாயிண்ட் எதுவுமே அமையலை. கோரி அமைக்க சூட்டபிளான இடம் மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒரு 150 மீட்டரில் ஒரு ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக ஒரு சின்ன பாறை வெடிப்பு, ஒரு ஃப்ராக்சர், சின்ன ஒரு வெடிப்பு காணப்படுது. அதில் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம் 10 மீட்டர் டிஸ்டன்ஸில். அதெல்லாம் ஒரு சீப்பேஜ் வாட்டர் வரும். ஒரு நாளைக்கு ஒரு 500 to 700 litre தண்ணி கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி மேலேருந்தே மிக கடினமான பாறை, 1000 அடி ஆழம் வரைக்கும். இது இடத்தினுடைய மத்தியில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த ஏரியாவே கோரி தான் நடந்துகிட்ருக்கு இந்த மலைக்கு அந்த பக்கம்.
இது இடத்தினுடைய மேற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டர் ரிப்போர்ட்டுக்கு வரும். 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மத்தியில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேன் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதாவது 495 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம். அது முதல் ஸ்கேன், அந்த வடகிழக்கு மூலையில் பார்த்த முதல் ஸ்கேன் 10வது மீட்டர் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த 10வது மீட்டர் அடையாளம், ஒன்றாவது ஸ்கேன் அடையாளமும் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளமும் ஏறக்குறைய ஒரே சரம். ஆனால் முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் கொஞ்சம் பரவாயில்ல. அதை விட இது பெட்டராக வருமா இல்லையானுங்கிறது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த இடத்தினுடைய மைனஸ் பாயிண்ட் என்னென்னா மேற்கே கிழக்க லென்த்தியாக இருக்குது. இங்கே பாருங்க, நேராக அந்த கோழிப்பண்ணை அமைஞ்சிருக்கிற மாதிரி இங்கே லென்த்தியாக இருக்குது. இவங்களுடைய அதிகப்படியான அகலமே 40 மீட்டர் தான். ஆனால் நீளம் வந்து ஏறக்குறைய ஒரு 100 மீட்டருக்கு மேலேயே இருக்கும். 100-150 மீட்டர் லென்த் இருக்கும். கார் நிற்கிற இடம் வரைக்கும் இருக்குது எங்கள் இடம். இங்கே இதோட முடியுது. மேற்கு கிழக்கு லென்த்தியாக இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. ஏன்னா பாறை இப்போ ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும். அந்த மேற்கு ஓரம் பார்த்த மூணாவது ஸ்கேனில் ஒன்றும் பாயிண்ட் அமையலை. ஸோ பார்த்த 3 ஸ்கேனில் இந்த முதல் ஸ்கேன் பாயிண்ட்டு ஒன்று, அது ரொம்ப ரொம்ப சுமார். மத்தியில் உள்ளது அதுவும் சுமார் தான். மூணாவது ஸ்கேனில் எதுவுமே பாயிண்ட் அமையலை. மொத்தத்தில் இந்த ஏரியா வந்து கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் மிக மிக குறைவு. காரணம் இந்த நிலத்தடி பாறை அமைப்பு, இந்த சார்னகைட்னு சொல்லக்கூடிய மிக மிக கடுமையான புளு மெட்டல் ராக் தான் இங்கே இருக்குது. ஒரு இடத்துல போர்வெல் போட்டால் தண்ணீர் வரணும், இல்லை இவ்வளோ தான் வரும், இவ்வளோ அளவில் தான் தண்ணீர் கிடைக்கும் என்பதை உள்ளது உள்ளபடி உணர்ந்து போர்வெல் போடணும். நிறைய தண்ணி கிடைக்கும் என்று போர்வெல் போட்டு போயா போகக்கூடாது. அதற்கு சிறந்த போர்வெல் பாயிண்ட்டை தேர்வு செய்யணும். அந்த போர்வெல் பாயிண்ட்டை தேர்வு செய்யணும்னா விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு மட்டும்தான். விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுன்னா என்ன? அந்த ஏரியாவினுடைய நிலத்தடி பாறை அமைப்பு, நிலநீரியல் அமைப்பை தெள்ள தெளிவாக உணரணும். சரியான டெக்னாலஜியில் அந்த பாறை அமைப்பை ஆராய்ச்சி பண்ணி எங்கே நிலத்தடி நீர் வளம் அதிகமாக இருக்குன்னு கண்டுணர்ந்து அது எத்தனை அடி ஆழத்தில் எவ்வளோ அளவில் வரும்னு உணர்ந்து போர்வெல் போட்டால் நமக்கு வெற்றி நிச்சயம்தான். ஏனோ தானோ என்று நாம் செயல்பட்டால் வெற்றியினுடைய சதவீதம் மிக மிக குறைந்துவிடும். உள்ளது உள்ளபடி கண்டுணர்ந்து போர்வெல் போடுவோம், வெற்றி காண்போம். வாழ்க வளமுடன்.